வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். துலா ராசிக்கு எப்போது நல்லது நடக்கும்? எட்டில் குரு வந்ததிலிருந்து, அதாவது அஷ்டமத்து குருவிலிருந்து வாழ்க்கையே தொலைந்து போய்விட்டது. பலவிதமான விதம், அதாவது சில பேர்களுக்கு பணத்தில் வாழ்க்கை தொலைந்து போனது, கடன் உருவானது, அல்லது கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் வந்து பிரிந்து போக நேர்ந்தது. மாணவர்களுக்கு கல்வியில் சில பிரச்சனைகள் வந்திருக் வந்திருக்கலாம், அல்லது இளைஞர்களுக்கு காதல் அதில் ஏதாவது ஒரு சிக்கல் வந்திருக்கலாம். தொழில் வியாபாரம் இதெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். வேலை பறி போயிருக்கலாம், அல்லது நீங்கள் பணிபுரியும் இடத்தில் சில சிக்கல்கள் டார்ச்சர்கள் இருந்திருக்கலாம். இப்படி பலவிதம் பலவிதமாக மனிதர்கள் பலவிதம், ராசிகள் பனிரெண்டு ராசிகளுக்கும் அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் பிரச்சனைகள் வந்து சென்றிருக்கும். அதுபோல் உங்களுக்கு குரு எட்டில் வந்திருப்பதால் நீங்களும் அந்த சங்கடங்களை எல்லாம் சந்தித்திருப்பீர்கள். திடீரென்று கடன் உருவாகியிருக்கும், மோசடி செய்திருப்பார்கள், ஏமாற்றி இருப்பார்கள். இந்த அதாவது ஏழரை சனி விட்டு சென்று பல வருடங்கள் ஆகியும் ஏறக்குறைய ஒரு பத்து வருடங்களாக என் வாழ்க்கை அப்படியே பின்னு பின்னோக்கி சென்று விட்டது என்று பல பேர்கள் அப்படியே புலம்பியிருக்கலாம். இதில் சில பேர்களுக்கு வாழ்க்கையில் அவரவர்கள் சுயஜாதகத்தின் தசா புத்தி மூலமாகவும் வாழ்க்கை உயர்ந்திருக்கலாம். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். துலா ராசி கரெக்டாக எடை போட்டு எல்லாத்தையும் செய்வாங்க, திட்டம் போட்டு செய்வாங்க, நியாயம் தவற மாட்டாங்க. துலா ராசி தராசு அவர்களுடைய சிம்பல், நேர்மையாக இருப்பார்கள், நகைச்சுவை உணர்வு அதிகம் உங்களுக்கு. அடுத்து நீங்கள் இருக்கும் இடம் பிரகாசமாக இருக்க வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு சூழல் இயற்கையான உங்கள் குணம் கொண்டவர்கள் நீங்கள். ஆனால் அவற்றிற்கெல்லாம் எதிர்மறையாக வாழ்க்கையில் குரு வந்ததிலிருந்து நிறைய பாதிப்புகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். இந்த வருடம் சென்ற வருடம் சென்ற வருடம் சந்தித்தோம். இது புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் ஐந்தாம் நாள் குரோதி வருடம். தட்சிணாயன காலம் முடிந்துவிட்டது, உத்தராயண காலம். எதிரிகள் விலகுவார்கள். உத்தராயணம் என்றால் சூரியன் கிழக்கு நோக்கி நகர்வது.
மறைமுகமான எதிரிகள் இருந்தால் அவர்கள் எல்லாம் இந்த காலங்களில் தாமாகவே விலகி விடுவார்கள். உங்களிடம் மோத விரும்ப மாட்டார்கள். அவர்கள் மூலம் அவர்கள் நட்பாக பழகி பலவிதம் பலவிதத்தில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. செல்வ கணபதி பகவான் அருளால் துலா ராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். பஞ்சமி திதி இன்று நான்கு இருபத்தி ஆறு வரை பூரம் நட்சத்திரம், அதன் பிறகு உத்திர நட்சத்திரம், அமிர்த யோகம். மகர ராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடம் மிக கவனமாக பொறுமையாக விலகி இருப்பது நல்லது. நல்ல வார்த்தைகளை பேசுவது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மூன்றாம் இடத்தில் புதன், நான்காம் இடத்தில் சூரியன், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராசிக்கு அதிபதி சனியோடு இணைந்து உள்ளார். ஐந்தாம் இடத்தில் சனியும் சுக்க சுக்கிரனும் இணைவது மித்திருக்காரர்கள் தான். புத்திரர்கள் மூலம் நிறைய நன்மைகள் ஏற்படும். புத்திரர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கையில் சில நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாமல் இருந்தால் வேலை கிடைக்கும். திருமண வயதில் இருந்தால் திருமண வய திருமணமாகக்கூடிய நல்ல நேரம். இன்னும் ஒரே வாரத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறப்போகிறார் மீனராசியில். ராகுவோடு இணைந்து நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் வாழ்க்கை செல்ல இருக்கிறது. எல்லாவற்றைக்கும் ஒரு முட்டுக்கட்டையாக குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். தன தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான், கலத்தரகாரகன், மனைவிக்குண்டான கிரகம், கணவனுக்கு உண்டான கிரகம், செல்வத்திற்கு உண்டான கிரகம், பதவிகளை கொடுக்கக்கூடிய கிரகம், நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் வந்து நீச்சம் பெற்று உள்ளார். இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? அதாவது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த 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 மூன்று நட்சத்திரங்களை கொண்ட துளாராசினியர்களுக்கு குரு பயிற்சியானால் கோடி நன்மை. குரு பகவான் ஆறாம் மாதம் பயிற்சி ஆகப் போகிறார். நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. தொலைந்த வாழ்க்கையை நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவ்வாறெல்லாம் உங்கள் வாழ்க்கையை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள ஒரு வாய்ப்பை குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நன்மையை செய்வார். குரு அதாவது நேரடியாக குருவின் பார்வையும் பெறப்போகிறது. பொதுவாக குரு பார்வை பார் குரு பார்வை இருந்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். ராசியை பார்க்க போகிறார், தைரியஸ்தானத்தை பார்க்க போகிறார், சனி பகவானை பார்க்க போய் சனி பகவான் இடம்பெயர்ச்சி ஆகிவிடுவார். புத்திரஸ்தானத்தை, பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்க இருப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது.
செவ்வாயும் நகர்ந்து விட்டால் பதினோராம் இடத்தில் தனகாரகன் கலத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் சிம்ம ராசியில் பயிற்சி ஆகும் பொழுது நிறைய நல்ல சுப மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புத காலகட்டம் உண்டாகப் போகிறது. முயற்சியை தொடருங்கள் துளாராசினியர்கள். அடுத்தவர்கள் பஞ்சாயத்திற்கு போகாதீர்கள், அது உங்களுக்கு சிக்கலை கொடுத்துவிடும். அடுத்து ஏதாவது நயவஞ்சகமாக பேசி ஆசை வார்த்தை சொல்லி லோன் வாங்க சொல்லுவாங்க. லோன் வாங்கி இதில் முதலீடு போடுங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு செஞ்சிடாதீங்க. அடுத்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி இந்த இந்த கடந்த காலங்கள் உங்களுக்கு கொடுத்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள், இதெல்லாம் எப்படி நீங்கள் சரி செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதில் அதிக கவனம் கொண்டு வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும், நிச்சயமாக வேலை வாய்ப்பு கொடுக்கும். அரசியலில் அல்லது அரசாங்க அரசாங்க வேலையில் தனியார் நிறுவனங்களில் இருந்தால் நிச்சயம் முன்னேற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். குரு பா குரு பார்வை வரும் பொழுது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். மறுமணம் ஒரு வாழ்க்கை தொலைந்து விட்டது, மறுவாழ் மறு வாழ்க்கையாத மறு வாழ்க்கையாவது நமக்கு நல்லதாக அமையுமா, அதாவது சந்தோஷமாக அமையுமா, நாம் நமக்கு கிடைக்காத ஒரு மகிழ்ச்சி இரண்டாவது வாழ்க்கை, இரண்டாவது மறுமணம் கிடைக்குமா என்றால் நிச்சயம் கிடைக்கக்கூடிய வா வழக் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் உள்ள திறமையை அதிகமாக வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள். யாரிடமும் எதிர்த்து போராடினால் அதில் இருவருக்குமே பாதிப்பு தான். அதனால் எதிர்த்து போராடுவதை விட்டுவிட்டு நாம் நமது குடும்பம், நமது குடும்பத்தின் உறவுகளின் வளர்ச்சி, நம் வளர்ச்சி, நம் பொருளாதார வளர்ச்சி, அதன் மீது மட்டும் கவனம் கொண்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனையை சந்தித்தவர்கள் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானுக்கு, ஸ்ரீ ஹனுமான் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் அவை நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெறலாம். அடுத்து எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் கிடைக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். சூரிய பகவான் குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறார் தற்போது.
அதாவது பாதகாதிபதி உங்கள் ராசியில் அவர் நீச்சம், ஒரே பதினோராம் வீட்டிற்கு அதிபதி, லாபஸ்தானாதிபதி என்று சொல்லலாம். லாபஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுவதால் அப்பா மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். தந்தையின் உடலில் சில பிரச்சனைகள், ஆரோக்கிய சீர்கேடுகள் இருந்தால் அவையெல்லாம் குணமாகக்கூடிய நல்ல நேரம் நல்ல நேரம் இது. துலா ராசினியர்கள் நீங்கள் அதிகம் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், தனகாரகன், கலத்திரகாரகன். முருகப்பெருமானை வழிபட்டால் நல்ல குடும்பம் அமையும், நல்ல குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் நீங்கும், கணவன் மனைவி உறவில் சந்தோஷம் நீடிக்கும், செல்வம் நிலைக்கும். உங்களுக்கு துரோகம் செய்பவர்கள் கண்மறைந்து போவார்கள், நீங்கள் பார்க்காத வரை அவங்க விலகி போவாங்க. பேய் பயம் இருக்குது, யம பயம் இருக்குது, எனக்கு எதை பார்த்தாலும் பயமாக இருக்குன்னா முருகனை முருகன் பாதத்தை பாருங்கள், நிச்சயம் நன்மைகள் ஏற்படும். துலா ராசி தன்னை தன்னுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொள்ள, அதாவது ஏற்கனவே நல்லா இருக்கீங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற போகிறீர்கள். அல்லது நிறைய பாதிச்சிருக்கீங்கன்னா அந்த பாதிப்புகள்லாம் சரி பண்ணக்கூடிய நேரம் மிக விரை விரைவில். கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது, இப்போ சனி பகவானும் பெயர்ச்சி ஆக போறார். மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி. ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் வர இருக்கிறார். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் யோகங்கள், எல்லா வகையிலும் யோகங்கள் உண்டாகும். அதுவே மிகப்பெரிய பிளஸ். மீண்டும் முப்பது ஆண்டுகள் பிறகுதான் சனி பகவான் அந்த ஸ்தானத்திற்கு வர வருவார். இப்போ ஆறாம் இடத்தில் குரு வர இருப்பதால் நிறைய நன் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். இழந்த எல்லை என்னென்னலாம் இழந்தீங்களோ அதெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். துளாராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான ஸ்ரீ ரங்கநாத பெருமானை வழிபடுவதன் மூலமாக பண விரயம். இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்தில் குரு பார்வை, விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை. பணம் எல்லாம் அப்படியே வீணா போயிட்டே இருக்கு. எப்படிதான் சம் நிறுத்தி வைக்கணும், என்ன செஞ்சா வளர்ச்சி அடையலான்னு என்னமோ ரூம் ரூம் அதாவது ரூம் போட்டு அழுவாங்க சொல்லி ரூம் போட்டு யோசிச்சு திட்டம் போட்டு என்ன பண்ணாலும் அப்படியே பணம் விலகி போகுது. அதுக்கு அதுக்கு நீங்கள் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியான ஸ்ரீ ரங்கநாத பெருமானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை கொடுக்கும். வயதில் மூத்தோர்களுக்கு உழை உழையுங்கள். உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் பெரியவங்களாக இருந்துக்கிட்டு சில உரிமைகள் நமக்கு நம்மை விட்டு இழந்து விட்டோமோ என்று ஆதங்கப்படாதீர்கள். இளை இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். இனி நாம் எதெல்லாம் எப்படிலாம் இருந்துக்கிட்டா இந்த முதுமையை அழகாக கடந்து விடலாம் என்பதை யோசித்து செயல்பட்டால் நல்லது. தன்வந்திரி பெருமாளை வழிபடுவதன் மூலமாக ஆரோக்கியம் கிடைக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் நோக்கி துலா ராசி பயணம் தொடர்கிறது. உங்கள் பயணம் வெற்றி அடைய நானும் இறைவனை வேண்டுகிறேன். எல்லா மத கடவுள்களையும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.